நம்ம சத்யேந்திர சித்தர் பீடத்துல ஜீவ சமாதி கொண்டுள்ள ரெண்டி சுவாமிகளுக்கு குரு பூஜை நடைபெற இருக்குது. ஆன்மீக அன்பர்களே, இந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கு வரக்கூடியவர்கள் அல்லது நோய் நொடியிலிருந்து ஆரோக்கியம் பெற்றவர்கள், கோரிக்கையை நிறைவேற்றியவர்கள், மேலும் இந்த வழிபாட்டில் வந்து கலந்துகிட்டவங்க ரெண்டி சுவாமி குரு பூஜைக்கு என்ன பண்ணணும்னா இருமுடி எடுத்துட்டு வரணும். பச்சை நிறத்துல இருமுடி கொண்டு வரணும். ஒரு முடியில தேங்காயை நன்றாக சீவி மஞ்சள் பூசி துவாரமிட்டு தேனை நிறைச்சு காரக்கு வச்சு மேலே அரக்கு வச்சு அடைச்சிட்டு பச்சரிசி அதுக்குள்ளே போடணும். இதை ஒரு முடியாக கட்டிக்கணும். இன்னொரு முடியில சுக்கு, மிளகு, திப்பிலி, பனங்கள் கண்டு, சித்தர்களுக்கு பிடித்த திரிகடுகு ஔஷதம், பனங்கள் கண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். அது போக பச்சரிசிக்கு வேண்டிய, பொங்கலுக்கு வேண்டிய முந்திரி, ஏலம், திராட்சை, நெய் இதை ஒரு முடியில போட்டு கட்டிட்டு இருமுடியாக விரதம் இருந்து சாமி கிட்ட கொண்டு வந்து ரெண்டு சுவாமி குரு பூஜை செப்டம்பர் 30ஆம் தேதினா 29ஆம் தேதி இரவே இந்த இருமுடி பையோடு இங்கு வந்து வேண்டிக்கணும். கடந்த வருடங்களில் இருமுடி கொண்டு வந்தவர்களும் இந்த வருடம் புதிதாக வரக்கூடியவர்களும் சித்தர் பெருமகனார்கிட்ட என்ன கோரிக்கை வச்சீங்களோ அதை நிறைவேறியவர்களும் இனிமேல் என்ன வேண்டுமோ அதை கேட்பதற்கும் இருமுடியை சுமந்து வரலாம். இருமுடியோடு வந்து உங்கள் காணிக்கைகளை ரெண்டு சுவாமிகளினுடைய குரு பூஜை அன்று கொண்டு வந்து அதை எல்லாத்துக்கும் உடைச்சு கொடுத்துருவாங்க. தேங்காயை உடைச்சு தேனை எடுத்து எல்லோருக்கும் அருள் பிரசாதமாகவும், சுக்கு மிளகு திப்பிலியை அரைச்சு பனங்கள் கண்டோடு திரிகடுக ஔஷதமாகவும் பிரசாத ஔஷதமாகவும், பொங்கலும் அன்னைக்கே வச்சு உங்களுக்கு எல்லாருமே எல்லோருக்கும் பயன்படக்கூடிய வகையில் எல்லாவற்றையும் அன்றே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட குரு பூஜை நன்னாளிலே காலை வச்சிங்கன்னா கோடி நன்மை. சுவாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, குரு பூஜை என்று கால் பதித்தோன் ஒரு வருட காலத்திற்குள் தன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வெற்றியோடு வருவார் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி கட்டப்பட்ட இந்த ஜீவசமாதியில நீங்க வந்து காலை வச்சிங்கன்னா ஒரு வருட காலத்துக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக மாறி வெற்றியோட வாழ முடியும். வாருங்கள், இருமுடியோடு சித்தர்களுடைய அன்னதான பூஜையில கலந்துக்குங்க. சித்தர்களுடைய 18 சித்தர்களுடைய வழிபாட்டில் கலந்துக்குங்க. வழிபாட்டில் கலந்துக்கிறவங்க முன்கூட்டியே பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆனந்தமாக வெற்றி வாழ்வு வாழ சித்தர்களுடைய குரு பூஜைக்கு வந்தாலே போதும். குரு பூஜை என்று கால் பதித்தால் ஆண்டு முழுவதும் அவரை வணங்கியதற்கு சமமாக கருதப்படும். அப்படிப்பட்ட சித்தர் பெருமகனாருடைய குரு பூஜை செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி. ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி ரெண்டு சுவாமிகளுக்கு குரு பூஜை நடக்குது.
ஆன்மீகர் அன்பர்களே, அணிதிரண்டு வாருங்கள். சித்தர்களின் பேரருள் அருளினை பெற்று வெற்றி வாழ்வு வாழ்வோம். வாழ்க, வளர்க, உயர்க.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், 567/2, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் 9344833157.